ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் அன்பு ரவி. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஸோ இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுதான் நமக்கு ஃபஸ்ட்டு சேனலான இல்லை, ஒரு 2019 இருந்தே நமக்கு ஒரு சேனல் இருந்து 3 வருஷம் பாடுபட்டு 25,000 சப்பு கொண்டு வந்தேன். அப்போவே இதெல்லாம் பெருசாக இருந்துச்சு. அந்த ஒரு 3 வருஷம் நான் ரொம்ப தப்பு பண்ணியிருக்கேன் அந்த சேனலில். அதெல்லாம் நான் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த சேனலை சேல் பண்ணிட்டேன். வீட்டில் ஒழுங்காக வீடியோ போட முடியல சுச்சுவேஷனு, அதனால சேனலை காலி பண்ணியாச்சு. ஸோ அப்புறம் 1 இயர் கேப் விட்டாச்சு. நிம்மதியாக தூங்கினேன், கேம் விளாண்டேன், கொஞ்சம் நேரம் நல்லா தூங்கினேன். ஸோ சந்தோஷமாக போச்சு. ஸோ மறுபடியும் ஒரு சேனல் ஆரம்பிக்கலாமேன்னு ஒரு ஐடியா வந்துச்சு. ஆனால் ஃப்ரீ ஃபயர் ஆரம்பிக்கல. ப்ளே பண்ணது என்னன்னா GTA 5. அதில் வந்து ஒரு 4-5 மாதம் சும்மா ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக போட்டு சும்மா ப்ளே பண்ணிட்டு இருந்தோம். அது உடனே போர் அடிச்சிடுச்சு கேம். அந்த கேப்பில் எனக்கு 1 வீக் ஃபீவரு. அப்புறம் வந்து மொபைலில் மறுபடியும் ஃப்ரீ ஃபயர் ஏற்றி டவுன்லோட் பண்ணி விளாட ஆரம்பித்தேன். அப்போ வந்து மறுபடியும் ஃப்ரீ ஃபயர் பைத்தியம் பிடிச்சிக்கிச்சு. அதுக்கப்புறம் தான் தோணுச்சு, காலேஜில் வந்து காலேஜ் பஸ்ஸில் வந்து என்ன மாட்டு மகேஷ்னு சொல்லி கலாய்ப்பானுங்க. சரி நம்மளும் யோசிச்சேன், மாட்டு மகேசனோட மாட்டுரவி வந்து எல்லாருக்குமே தெரியும், அந்த நேம் பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த நேமை வந்து நான் கேம் ஐடியில் நேமை வச்சிட்டேன். யூடியூப் லோகோ எல்லாமே மாற்றியாச்சு, மாட்டுரவி இன்ட்ரோ கூடவே அப்போவே ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு 15 நாளுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து கேமுவே தொட ஆரம்பிக்கிறோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து லைவ் போடுறோம். நம்ம ஓல்டு ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து லைவ் போட்டு லைவு ஒரு நாளைக்கு ஒரு ஷார்ட்ஸு எல்லாமே போட்டு ஸோ இப்போ வர இந்த நிலமையில வந்து நிற்கும். இதுக்கு காரணம் என்னவென்றால் டெய்லி ஒரு ஷார்ட்ஸ் போடணும், டெய்லி ஒரு லைவ் போடணும், அதை எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி போடணும். லைவ் போடணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கம்ப்யூட்டர் வேணும். ப்ரோ லேப்டாப் தான் இருக்குன்னா லேப்டாப்பில் கொஞ்சம் குளறுபடி இருக்குது, அதுதான் ஒரு பிரச்சனையே. மொபைல் பிளேயிங்க்கு வந்து கொஞ்சம் நல்ல டிவைஸ் வேணும். 25Kக்கு மேலே இருந்தால் தான் ஃபோனு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கும். இப்போ கேமிங் யூடியூபரை பொறுத்த வரைக்கும் கம்ப்யூட்டரு ஒரு நல்ல மொபைல் இருந்தால் தான் ஒரு நல்ல லெவலுக்கு கொடுக்க முடியும். எல்லாமே இருந்தாலும் ஒரு 80% உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் கையில் தான் உங்கள் சேனல் வளர்றதுக்கு நீங்கள் எப்படி மற்றவங்க கிட்ட பேசுகிறீங்க எல்லாமே பொறுத்து தான் இருக்குது. அது உங்களுக்கு மண்டையை குழப்புற மாதிரி தான் இருக்கும். எப்படின்னா இப்போ நான் ஃப்ரீ ஃபயர் கண்டென்ட் போட்டேன்னு வைங்களேன், ஃபர்ஸ்ட் இருந்தே ஸ்டார்டிங்ல இருந்தே கொஞ்சம் ஃபன்னான கண்டென்ட் மாதிரி தான் போட்டிருப்பேன். ஏன்னா அதை வந்து நானே எடிட் பண்ண கற்றுக்கிட்டேன், அது என்ன ப்ரொசீஜரில் போடணும்னு சொல்லிட்டு கற்றுக்கிட்டேன். எல்லாமே ஆல்ரெடி நான் கற்றுக்கிட்டு வந்துட்டு தான் யூடியூப்பில் வந்து இந்த சேனல் ஆரம்பித்து இவ்வளோ க்ரோத்துக்கு காரணம். இப்போ எல்லாருமே நீங்கள் வந்து புதுசாக கற்றுக்கிட்டு இருப்பீங்க, அதனால ரொம்ப மிஸ்டேக் பண்ணுவீங்க, அதனால தான் சேனலில் வியூஸ் போகாது, அதனால தான் ட்ராப்லேயே இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் கண்டிப்பாக ரீச் ஆயிருவீங்க. எல்லாத்தையுமே கற்றுக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க மட்டும், சும்மா யானை தானம்லாம் விட்டுட்டு போகிறதெல்லாம் மேட்டர் இல்லை. போனால் கூட ரிட்டன் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு வந்து போட்டால் தான் தூக்க முடியும். இப்போ நீங்கள் வந்து ஃப்ரீ ஃபயர் கண்டென்ட் போட போறீங்கன்னா நீங்கள் ஆரம்பிச்சு ஷார்ட்ஸ் போடுறீங்கன்னு வைங்களேன், அது ஒரு நாளில் 1K views போகணும். அப்படி போயிட்டுனா உங்கள் கண்டென்ட் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதே ரிலேட்டடில் உங்கள் கண்டென்ட் போடணும். அப்படி போட்டால் தான் அடுத்த பிக்கப் கிடைக்கும். அந்த கண்டென்ட்லேயே என்ன இம்ப்ரூவ் பண்ணணும். இப்போ என்னையே வைங்க, ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம ஃபன் கண்டென்ட்டாகவே போட்டு வந்திருப்போம். இடையில வந்து ஸ்பின்னிங் வீடியோ போட்டிருப்போம். ஆக்சுவலாக ஸ்பின்னிங் வீடியோ உங்கள் அக்கௌண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம் வீடியோலாம் கொஞ்சம் வியூஸ் அதிகமாக போகும். நீங்கள் அதை முதல் கற்றுக்கணும். உங்கள் அக்கௌண்ட் கலெக்ஷன் வீடியோ போடுறீங்களா, அது வியூஸ் அதிகமாக போகும். நீங்கள் வந்து ஒரு கரெக்டான பீரியட் டைமில் ஒரு முக்கியமான ஈவெண்ட்டை ஸ்பின் பண்ணி போடுறதா இருக்கட்டும், அதை கொஞ்சம் ஃபன்னாக பண்ணுறதா இருக்கட்டும், அப்படி போடுறதுல தான் இருக்குது. நீங்கள் அந்த ஒரு ஷார்ட்ஸ் வியூஸ் ஆகிட்டுனா அடுத்தடுத்த ஷார்ட்ஸ் வந்து கிளிக் ஆக ஆரம்பிக்கும். இதெல்லாமே உங்கள் திறமை தான், உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் சேனல் க்ரோத் ஆகுறது, சப்ஸ்கிரைபர்கிட்ட எப்படி பேசுறது எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. வந்து அப்புறம் வந்து நம்ம லைவ் ஸ்ட்ரீமிங்கே சொல்ல போனால் முந்தி வந்து நம்ம பிசியில் விளாண்டுட்டு இருந்தோம். இப்போ ஒரு 5 மாசமாக தான் நம்ம மொபைலில் விளாடுவோம்னு நினைக்கிறேன். ஸோ மொபைலில் எப்படி விளாடுறதுன்னு எல்லாருமே கேட்டிருந்தீங்க, மொபைலில் எப்படி லைவ் பண்ணுறது அப்படின்னு. மொபைலில் லைவ் பண்ணோன்னா கண்டிப்பாக பிசி வேணும். ஸோ லைவ் பண்ணுறதுக்கு ஒரு சில விஷயம் இருக்குது. முதல் வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கணும், சவுண்டு கரெக்டாக இருக்கணும், ரெண்டுமே மெயின். அப்புறம் நீங்கள் லைவ்ல எப்படி பேசுறீங்க, ஸோ மற்றவங்ககிட்ட எப்படி பழகுறீங்க, அதுதான் மேட்ரு. புது சேனல் ஆரம்பிச்சு ஜீரோ சப்ளை நம்மளால லைவ் பண்ண முடியும். என்கிட்ட வெறும் மொபைல் மட்டும் தான் ப்ரோ இருக்கு, நான் இதை வச்சு ஸ்ட்ரீம் பண்ணட்டா ப்ரோன்னு கேட்டிங்கன்னா பண்ணலாம். பட் உங்களுக்கு வந்து ஒரு லிமிட்டட் ஆஃப் வாட்சிங் தான் வரும். பெரிய லெவலுக்கு வாட்சிங் வருமானா வராது. ஏன்னா ஒரு 30 to 40, 100, so அதிகபட்சமாக 100 பீக் டைம்ல இருக்கும்போது 100 சம்திங். ஸோ அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக வியூஸ் குறைஞ்சிரும். ரீசன் என்னன்னா மொபைலில் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு குவாலிட்டி கொடுக்க முடியாது. அப்போ மொபைலை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாதுன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நானும் அதே மாதிரி பண்ணியிருக்கேன். ஒரு 2-3 வருஷமா அப்படிதான் பண்ணேன். சல்லி பைசாக்கு பிரோஜனம் இல்லாமல் தான் போச்சு. ஏன்னா சேனலை விற்று ஒரு 18,000 ரூபா கிடச்சி, மற்றபடி வேற ஒன்றெல்லாம் இல்லை. ஒரு 3 வருஷம் கஷ்டப்பட்டு சேனலை கொஞ்சம் 18,000 ரூபா கிடந்து அதை வீட்டில் கொடுத்துட்டு அப்படி இப்படின்னு எல்லாம் அப்படியே போயிட்டு இப்போ வந்து நீங்கள் வாட்சிங் ஹவர்ஸ் முடிக்கிறீங்கனாலும் உடனே நீங்கள் ஒன்றும் அப்டேட் ஆயிரணும். இல்லைன்னா நீங்கள் லைவ் பண்ணாதீங்க. லைவ் பண்ணதுக்கு பதிலாக நீங்கள் மொபைலை வச்சு வேறு கண்டென்ட் போடலாம், இல்லை வேறு கேட்டகரி கண்டென்ட்டுக்கு போயிருங்க, அதுதான் நல்லது. மொபைலை வச்சு மட்டுமே லைவ் பண்ணால் அது சல்லி போய் கொஞ்சம், நான் அதான் சொல்லுவேன், அதுக்கு ஆஹா செட் ஆகாது. சரியாம ஒரு லிமிட்டு தான், அதுக்கு மேலே வாட்சிங்கும் போகாது, போனாலும் குறைஞ்சிரும் ஆட்டோமேட்டிக்காக. அப்புறம் லைவ் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வேணும்னா பிசி வேணும், லேப்டாப் வேணும்னா லேப்டாப்பில் வந்து சின்ன குளறுபடி இருக்குது, அதனால தான் பிசி வேணும்னு சொல்கிறேன். ஆல்ரெடி உங்கள்கிட்ட பிசி இருக்கும், பண்ண தெரியாமல் இருப்பீங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் வருங்காலங்களில் நீங்கள் பிசி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காண்டி நீங்கள் ஒரு பிசி எடுக்க போறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஹை ரெண்டுக்கே போங்க, கீழே வராதிங்க. ஒரு 60,000 ரூபாய்க்கு மேலேயே போயிருங்க. சரி, 60,000 ரூபாய்க்கே எடுங்க. நீங்கள் ஃபியூச்சரில் ஏதாச்சும் அப்கிரேட் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம ஈஸியாக பண்ணிக்கலாம். நீங்கள் அதனால அந்த கீழே ஒரு 50,000 ரூபாய்க்கு கீழெல்லாம் பிசி எடுக்கணும்னு நினைக்காதீங்க, சல்லி பைசாக்கு பிரயோஜனம் இருக்காது. சரியாம்மா ப்ரோ, எனக்கு பிசி எடுக்க பணம் இல்லை அப்படி இப்படின்லாம் சொல்லுவீங்க, மொபைல் எடுக்க மணி இல்லை, அதுக்கெல்லாம் ஒரு டைம் வரும், நீங்கள் அப்போ பண்ணுங்க. சரியா? இப்போவே நீங்கள் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் அந்த மணியை சேர்க்கறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், ஸோ அந்த கான்செப்ட்ல பண்ணுங்க. கொஞ்சம் டைம் கொடுங்க, எதுனாலும் உடனே கிடைக்காது, கிடைக்கும் போதெல்லாம் நல்லா தான் கிடைக்கும். ஸோ அதை மைண்டில் வச்சுக்கோங்க.
இதுவரை இந்த வீடியோவை பார்த்தவங்க எல்லாருமே ஒரு யூடியூபராக தான் இருக்க முடியும். அதனால் ஓப்பனாக ஒரு சில விஷயத்த யூடியூப்பை பற்றி சொல்ல போகிறேன். ஒரு 2 மினிட்ஸ் பேசிக்கிறேன், அதுக்கப்புறம் லைவ் எப்படி பண்ணுறதுன்னு ஆட்டோமேட்டிக்காக வரும். இது எடிட் பண்ண முச்சில் பேசுகிறேன். ஒரு க்ரீன் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணிக்கோங்க. இதுவரை பார்த்தவங்க எல்லாருமே ஃபஸ்ட்டு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக சைடில் பார்ட் டைமோ இல்லைனா ஃபேமிலி சப்போர்ட்டோ இருக்கணும். ஏன்னா பார்ட் டைம் ஜாப் இருந்தால் தான் உங்களுக்கு அதுலேருந்து மணி வரதை வச்சு ரன் பண்ண முடியும். இதுலேயும் ரிலாக்ஸாக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். ஃபுல் டைம் இதில் உட்காந்திங்கன்னு வைங்களேன், மணி வரலன்னு சொல்லிட்டு ரொம்ப அப்செட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நமக்கு வந்து இது பார்ட் டைமாக தான் ஃபஸ்ட்டு இருக்கணும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் சேனல் ஆரம்பிக்கிங்கன்னா உங்கள் சேனல் நேமு, லோகோ எல்லாத்தையுமே செட் பண்ணி அபவுட் சேனலு, கீவேர்ட்ஸு எல்லாமே கொடுத்து முடிச்சுக்கோங்க. கீவேர்டுனா என்னென்னா பெரிய பெரியோட சேனலோட நேமில் கீவேர்ட்ஸை போட்டுக்கோங்க.
ஸோ அந்த செட்டப் எல்லாமே முடிச்சுட்டு ஒரு வாரம் கழித்து வீடியோ போடுங்க. ஃபஸ்ட் டைமாக ஒரு வீடியோவோ ஒரு ஷார்ட்ஸோ போடுறீங்கன்னு வைங்களேன், மேக்ஸிமம் ஷார்ட்ஸ் போட ட்ரை பண்ணுங்கள். எந்த சேனல்னாலும் ஷார்ட்ஸ் முக்கியம். ஷார்ட்ஸ் போட்டால் தான் வீடியோலையும் வியூஸ் வரும், லைவ்லேயும் வியூஸ் வரும். உங்கள் கேட்டகரியை தேர்ந்தெடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. நீங்கள் ஷார்ட்ஸ் போட்டு வீடியோ போட போகிறீங்களா, ஷார்ட்ஸ் போட்டு லைவ் போட போகிறீங்களான்னு முடிவு எடுத்துக்கோங்க. இல்லைனா மூணையுமே போட போகிறீங்கன்னா எல்லாத்துக்குமே டைம் ஒதுக்கிக்கோங்க. டெய்லி ஒரு ஷார்ட்ஸு, டெய்லி ஒரு லைவ், வீக்லி 2 நாள் வீடியோ. இல்லைனா டெய்லி ஒரு ஷார்ட்ஸு, டெய்லி ஒரு வீடியோ, அப்பப்போ லைவ். ஸோ இந்த கான்செப்டை நீங்கள் சேனல் ஸ்டார்டிங்லேருந்தே பண்ணணும். எக்காரணத்தை கொண்டும் சேனலில் காப்பிரைட் கிளைமு, காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு, சேனல்லேருந்து ஒரு வீடியோ டிலீட் பண்ணுறது இருக்கக்கூடாது. டிலீட் பண்ணாலும் சேனல்லாம் டவுன் ஆகும். ஷார்ட்ஸுக்கு வந்து 30 செகண்டு தமிழ் பாட்டு யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோக்கு வந்து 5 செகண்டு தான் யூஸ் பண்ண முடியும். லைவுக்கும் சரி 5 செகண்டு தான் யூஸ் பண்ண முடியும். அதுக்கு மேலே பண்ணிங்கன்னா காப்பிரைட் கிளைம் வந்துடும். ஷார்ட்ஸுக்கு 30 செகண்டுக்கு மேலே போட்டிங்கன்னா பார்சியலி பிளாகுன்னு சொல்லி பாதி பேருக்கு கண்டென்ட் போகாது, சேனல் ட்ராப் ஆகும். அப்புறம் சொல்லவே வேண்டாம். அப்புறம் ஸ்ட்ரைக் என்னன்னு உங்களுக்கே தெரியும். மற்ற சேனல்லேருந்து வீடியோ எடுத்து போடக்கூடாது. ஸோ அதனால் ஸ்ட்ரைக்லாம் விழுந்தா அவ்வளோதான், மறந்துட வேண்டியதான். ஸோ இதெல்லாம் பேசிக் கான்செப்ட். அப்புறம் ஒரு முக்கியமாக உங்கள் சேனலை யாருக்குமே ஷேர் பண்ணக்கூடாது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணக்கூடாது. ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஃபுல்லாக பார்க்க மாட்டான், ஒரு லைக்கை மட்டும் தான் பண்ணுவான், அதுக்கப்புறம் ஸ்வைப் பண்ணிடுவான். ஸோ அது வந்து யாருக்கு லாஸ்னால் உங்களுக்கு தான் லாஸு, உங்கள் சேனல் முன்னேறாது. யாருக்குமே ஷேர் பண்ணக்கூடாது. யூடியூப்பே ஒரு 4 பேர்கிட்ட காமிச்சு அவங்க நல்லா இருக்குன்னு பார்த்து அதுக்கப்புறம் சஜெக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிடும் ஆட்டோமேட்டிக்காக. நீங்கள் தேவையில்லாமல் இந்த ஷேர் பண்ணுறது பண்ணாதீங்க, அது உங்களுக்கு தான் நட்டம். இப்போ ஷார்ட்ஸ் போடுறீங்க, அதை எப்படி வியூஸ் வர வைக்கிறதுனா, ஷார்ட்ஸை வந்து இப்போ 100 பேருக்கு காமிக்கும். 100 பேரில் ஒரு 50 பேர் ஸ்வைப் பண்ணாமல் பார்த்துட்டாங்கன்னா ஒரு ஆவரேஜான வியூஸ் போகிறோம். அந்த 100 பேரில் 90 பேர் ஸ்வைப் பண்ணாமல் பார்த்துட்டாங்கன்னா ரொம்ப வியூஸ் வரும். அது இதில் கான்செப்ட் என்னென்னா, உங்கள் ஷார்ட்ஸை வந்து மொதல் ஸ்வைப் பண்ணாத மாதிரி உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு இம்ப்ரெஷன் கொடுக்கணும், அதுதான் மெயின். அப்புறம் உங்கள் ஷார்ட்ஸை வந்து எவ்வளோ தூரத்துக்கு பார்க்குறாங்க, 30 செகண்டுக்கு 28 செகண்டு பார்த்தா உங்கள் ஷார்ட்ஸ் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதை நீங்கள் மொதல் புரிஞ்சுக்கணும். அதனால் அந்த 28 செகண்டு பார்க்குறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணிக்கணும். மற்ற சேனல் என்னெல்லாம் பண்ணுறாங்க, எப்படி எடிட் பண்ணுறாங்க, அதை பார்த்து நீங்களும் எடிட் பண்ண கற்றுக்கணும். இதெல்லாம் பண்ணணும். அதை விட நீங்கள் பெட்டராக பெற மாறிடுவீங்க. எடிட் பண்ண கற்றுப்பீங்க, என்னென்ன டைம் இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கே தோணும். இவ்வளோதான் கான்செப்ட் ஷார்ட்ஸை பொறுத்த வரைக்கும். இப்படியெல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டு ஒரு ஷார்ட்ஸ் போடுறீங்கன்னு வைங்களேன், அது 1K views போயிட்டு ஃபஸ்ட் நாள் சேனலை கிரியேட் பண்ணி கொஞ்ச நாளில் வீடியோ போடுறீங்க, 1K views போயிட்டுனா உங்களுக்கு உங்கள் ஷார்ட்ஸ் சூப்பராக இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் இதை ரிப்பீட்டாக ஒரு 3 மாதத்துக்கு இதே கான்செப்டில் கண்டென்ட் போடுறீங்கன்னு வைங்களேன், இடையில இடையில இதை விட எக்ஸ்ட்ரா பெட்டரான ஒரு கண்டென்ட்டை போடணும். அப்படி போட்டிங்கன்னு வைங்களேன், அது வந்து கிளிக் ஆக ஆரம்பிச்சிடும். அதை கிளிக் ஆக ஆரம்பிச்சு எல்லா ஷார்ட்ஸுமே வியூஸ் போக ஆரம்பிக்கும். இவ்வளோதான் பேசிக் கான்செப்ட். நீங்கள் மொதல் எடிட் பண்ண கற்றுக்கோங்க, யார் எப்படி பண்ணுறாங்க எல்லாமே பார்த்து அதே மாதிரி பண்ணுங்க. இப்போ ஒரு ட்ரெண்டிங்கான சாங் வருதுன்னா அதுக்கு ஏற்ற வச்சு பண்ணுங்க ஷார்ட்ஸ் வீடியோ. ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு சாங் வருதுன்னா அதில் 1v4 பண்ணி போடுறதா இருக்கட்டும், இல்லைன்னா வேற கண்டென்ட் ட்ரை பண்ணுறீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி விளாக் கண்டென்ட் மாதிரி பேசி போடுறதா இருக்கட்டும், அது பண்ணுங்க. அப்புறம் நல்லா போல்ட்டாக பேசணும். அப்புறம் வீடியோவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு 8 நிமிஷம் வீடியோ போடுறீங்கன்னா அதில் ஒரு 4 நிமிஷம் பார்க்குற மாதிரி இருக்கணும். தம்ப்நெயில் முக்கியம். கீழே ஹேஷ்டேக் எல்லாமே மற்ற சேனலில் இது ரிலேட்டடாக வீடியோ போடுறவங்களோட ஹேஷ்டேக் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் வியூஸ் ஆகும். லைவ் வந்து மொபைல் மட்டும் தான் ப்ரோ இருக்குன்னு சொன்னீங்கன்னா லைவ் பண்ணாதீங்க. எல்லா செட்டப்பும் பண்ணிவிட்டு பொறுமையாகவே வந்து லைவ் பண்ணுங்கள். யாரும் பார்க்க மாட்டாங்க. லைவ் வந்து மினிமம் 5 to 6 நிமிஷம் பார்த்தா தான் எக்ஸ்ட்ரா உங்கள் சேனல் பூஸ்ட் ஆகும், இல்லைன்னா பூஸ்ட் ஆகாது.
அதுலேயே தான் இருக்கும். மொபைலில் லைவ் போட்டால் 5 நிமிஷத்துக்கு கூட பார்க்க மாட்டாங்க. பிசியில் போட்டாலும் பார்க்க மாட்டாங்க தான். பிசியில் போட்டாலும் பார்க்க மாட்டாங்க. பார்க்கணுன்னா என்ன பண்ணணும்? நீங்கள் பேசணும், நீங்கள் விளாடணும், நீங்கள் அதில் வந்து உங்களோட திறமை இருக்கணும்.
ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து லைவ் பண்ணுறது எப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இதுதான் மெயினான வீடியோ. ஏன்னா எல்லாருமே கேட்டிருந்தீங்க. லைவ் பண்ணுறது வந்து பிசி இருந்தால் ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு 300 ரூபா செலவாகும், அவ்வளோதான். ஈஸியாக வந்து மொபைலில் இருந்து பிசி வழியாக லைவ் பண்ணிடலாம். லேப்டாப் இருந்தால் நீங்கள் எல்கேட்டோ அது இதுன்னு போடுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கேப்சர் கார்டெலாம் வாங்கி போட்டால் தான் லேப்டாப்பில் ஒரு ஹை ரெண்டு குவாலிட்டியாக கொடுக்க முடியும். பிசியில் 100% கொடுத்துருவேன்னா கொடுக்க முடியாது தான். ஸோ 300 ரூபாய்க்கு 100ல் 90% லைவ் குவாலிட்டியை இதால் கொடுக்க முடியும். ஜஸ்ட் ஒரு 300 ரூபா இருந்தால் போதும். ஸோ அது எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு கிளியராக பார்த்துருவோம். இது வந்து உங்களுக்கு இப்போ யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் பிறகு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நமக்கு தேவைப்படுறது என்னென்னா, நீங்கள் வந்து இப்போ உள்ள மொபைலுக்கு எல்லாமே டைப் சி கேபிளாக தான் இருக்கும். ஜஸ்ட்டு வந்து டைப் சி மட்டும் தான் இருக்கும். அதில் வந்து தான் சார்ஜ் போடுறது, ஹெட்ஃபோன் போடுறது எல்லாமே இருக்கும். நீங்கள் வந்து இந்த அடாப்டர் வாங்குற மாதிரி இருக்கும். டைப் சியில் வந்து டைப் சி சார்ஜரும் போடலாம், ஹெட்செட்டும் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த ரெண்டையுமே ஒரே டைமில் யூஸ் பண்ணலாம். ஆனால் வேகமாக சார்ஜ் ஏறுமானா ஏறாது. 1.5 ஆம்பியர்னா ரொம்ப கம்மியாக 5 வாட்ஸ் தான். பழைய காலத்து மொபைல்லாம் எப்படி ஏறும்? ஒரு 2-3 மணி நேரம் ஆகும்ல, அதே மாதிரி ஆகும். 3-4 மணி நேரம் ஆகும் இதை போட்டு சார்ஜ் போட்டால். இதை போட்டு நம்ம கேம் பிளே சம்திங் பண்ண போச்சுல வந்து நீங்கள் 5 மணி நேரம் விளாடுறீங்கன்னா 10 மணி நேரம் விளாடலாம் இதை போட்டுலான்டா. இப்போ உங்கள் ஃபோனில் டைப் சி கேபிளும் இருக்குது, ஆடியோ ஜாக்கும் இருக்குன்னு வைங்களேன், பிரச்சனை கிடையாது. இது தேவைப்படாது. ஜஸ்ட் USB கேபிளை வச்சு லைவ் பண்ணிடலாம். இப்போ நமக்கு இது இருக்கிறதுனால வந்து நம்ம ஒய்ஃபைல தான் லைவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டுமே குவாலிட்டி கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன டிஃப்ரென்ஸ் ஆகும். ஸோ அப்புறம் வந்து உங்களுக்கு என்ன தேவைப்படுனா இந்த 2 mm ஜாக் தான் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டு வளையம் தான் இருக்கும். ஸோ இது வந்து எப்படின்னா பிசியில் ரியர் பின்னாடி, ஸோ பின்னாடி நம்ம வந்து மாட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஸோ என்ன பாருங்க. ஸோ இது வந்து ஒரு மாதிரி லாக் மாதிரி போட்டு வச்சிருக்கேன், புரியுதா? ஏன்னா நம்ம இதை வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுறதுனால இங்கே வந்து டேமேஜ் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சிருக்கேன். இங்கே வந்து ஒரு 3 ஹோல்ஸ் இருக்கும், சரியா? ஸ்பீக்கரு, இன்லைனு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இதில் வந்து நம்ம இன்லைன் போர்ட்டில் சொருனா முடிஞ்சு. ப்ளூ கலர் இல்லைன்னா க்ரீன் கலரில் சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு பிசியில் வச்சிருந்தா உங்களுக்கு பின்னாடி எதில் சொரணும்னு தெரிஞ்சிடும். இந்த ஆஷ் கேபிள் எங்கே வாங்குறதுனா உங்களுக்கு நார்மலாக எலக்ட்ரானிக்கல் கடையில் வந்து கிடைக்கும். இல்லை மொபைல் கடையிலும் கேளுங்க. ரெண்டு நீங்கள் பார்த்து வாங்குறதுல ரெண்டு வளையம் இருக்கிற மாதிரி 2 mm ஜாக்குன்னு கேளுங்க, தருவாங்க. சரியா? ஆஷ் கேபிள்னு கேளுங்க, தருவாங்க. ரெண்டு பக்கமே சேமாக தான் இருக்கும். ரெண்டு ரெண்டு வளையம் இருக்கிற மாதிரி. இங்கே ரெண்டு வளையம் இருக்கும், அதோட எண்ட்லேயே ரெண்டு வளையம் இருக்கும். சரி, ஆஷ் கேபிள்னு கேளுங்க, தருவாங்க. இப்போ வந்து இதை எப்படி மாட்ட போகிறோம், எப்படி என்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு வாங்க பிசியில் பார்க்கலாம். வாங்க பிசி ஆன் பண்ணலாம். சதக் பிசி ஆன் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு மெயினாக வந்து ஏ பவர் மிரர் தான் தேவைப்படும். மற்றபடி லைவ் பண்ணுறது எல்லாருமே OBS studio எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதில் என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு அதையும் சொல்லி தந்துடுறேன். ஸோ அக்கு வேற ஆணி வேற உங்களுக்கு புரிய நினைக்கிறேன். இந்த ஏ பவர் மிரர் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு உங்களுக்கு காட்டுறேன். என்னால் கீழே லிங்க் போட முடியாது, ஏன்னா கிராக் வெர்ஷன்னால தூக்கிடுவானுங்க. குரோமில் ஏ பவர் மிரர் 2019 கெட் இன்டு பிசின்னு போடுங்க. ஸோ ரெண்டாவது வாரம் 2019 வருஷம் ஏற்றுங்க. நான் பாருங்க, ஏ பவர் மிரர் 2019 கெட் இன்டு பிசின்னு இருக்கும். ஸோ இதை பார்த்துக்கோங்க. 2021 வந்து நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து லேப்டாப்பில் ஸ்ட்ரீம் பண்ணுறேன்னா ரொம்ப கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் போட்டு தான் பண்ண முடியும். எல்கேட்டோ அது இதெல்லாம் வாங்கிட்டு தான் பண்ண முடியும். இது வந்து நீங்கள் லேப்டாப் யூஸராக இருந்தால் 2021 ஏற்றுங்க.
ஆடியோவும் உங்களுக்கு சேம் டைமில் வந்து உங்களுக்கு இதால் கொடுக்க முடியும் ஏ பவர் மிரரால். ஆனால் கொஞ்சம் டிலே இருக்கும், பார்த்துக்கோங்க. ஸோ நான் யூஸ் பண்ணுறதை உங்ககிட்ட சொல்லிடுறேன், சரியா? 2019 வெர்ஷன் தான். ஏன்னா நம்ம பிசி இருக்கிறதுனால நமக்கு வந்து சவுண்டு வந்து இதை வச்சு கொடுத்துடலாம். ஸோ இதை வந்து டவுன்லோட் ஃபுல் செட்டப்னு இருக்கும். ஸோ டவுன்லோட் கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த வெப்சைட்டை இப்போ டவுன்லோட் பண்ணோன்னா ஏன் இப்படி வருதுன்னு தெரில. நானும் காலையில் டவுன்லோட் பண்ணி பார்த்தேன், இப்படி தான் சொல்லிச்சு. அதுக்கப்புறம் டேஞ்சரஸ் ஃபைல் டவுன்லோடுன்னு சொல்லி தான் கொடுத்து இது பண்ணேன். டவுன்லோடு டேஞ்சரஸ் ஃபைல்னு கொடுத்தா இதாயிரும். பட் இதை அப்படி கொடுக்காதீங்க, இது ஏதோ ஒரு ரிஸ்க் இருக்குன்னு நினைக்கிறேன் சம்திங். மறுபடியும் நான் உங்களுக்கு வந்து டிரைவில் உங்களுக்கு போட்டு தரேன். ஸோ அந்த லிங்க் வந்து கீழே இருக்கும், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்கள் 74 MB வரும், சரியாம்மா? உங்களுக்கு டவுன்லோட் பண்ணோன்னா ஃபைல் மேனேஜரில் தான் கிடக்கும். ஸோ நார்மலாக உங்களுக்கு டவுன்லோட்ஸில் வந்து கிடக்கும், சரியா? அந்த டவுன்லோட்ஸில் நான் கெட்டு பிசின்னு இப்படி கிடக்கும், இப்படி தான் வந்து கிடக்கும். நான் அதை வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. நான் வந்து ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணுற ஆப்பெல்லாம் ப்ரைவேட்டாக நான் சேவ் பண்ணியே போட்டுப்பேன். ஏதாச்சும் சம்திங் ஃபியூச்சரில் ஏதாச்சும், ஏன்னா எல்லாமே அப்படி வெர்ஷன் தான் யூஸ் பண்ணுவோம். அதனால ஏதாச்சும் நம்ம கை விட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சேவ் பண்ணி வச்சிருப்பேன் ஒரு சில ஆப்லாம். ஸோ அதில் இதுவும் ஒரு ஆப்பு. ஏன்னா ஃபியூச்சரில் இந்த ஆப்பை வந்து ஒரேடியாக கூட சோலி முடிச்சிருவானுங்க, சரியா? ஆனால் நம்ம கிட்ட இருந்தால் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் டவுன்லோட் பண்ணோன்னா மேலே வந்து டபுள் கிளிக் பண்ணுங்க. பண்ணோன்னா பாஸ்வேர்டு கேட்கும், 123ன்னு கொடுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்படி ஒரு சின்ன டைலாக் பாக்ஸ் வரும். அதில் வந்து ஏ பவர் மிரர்னு ஃபஸ்ட் உள்ள ஃபோல்டரை கிளிக் பண்ணிக்கோங்க. அகைன் அதே கிளிக் பண்ணிக்கோங்க, டபுள் கிளிக்கு. கீழே வந்து அப்ளிகேஷன் இருக்கும், புரியுதா? ஸோ அதை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கோங்க. டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா எக்ஸ்ட்ராக்ட் ஆயிரும். ஸோ எல்லாமே ஓகே. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் எந்த ப்ரௌஸ் போடணுமோ அதை போட்டுக்கோங்க எந்த ஃபைலில். ஸோ டவுன்லோட் இன்ஸ்டால் கொடுத்துக்கோங்க. ஸோ போட்டாச்சு. ஸோ உங்களுக்கு ஓப்பன் ஆகிருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து ப்ரீமியமாக இருக்காது. ப்ரீமியமாக ஆகிறதுக்கு நான் வந்து எனக்கு வந்து ஆல்ரெடி ப்ரீமியம் உள்ள போட்டேன் ஃபைலை. அதனால் வந்து உங்களுக்கு வந்து கிரீடம் படம் காமிக்காது, சரியா? எனக்கு காமிக்கும். இப்போ கிரீடம் படத்தை எப்படி வர வைக்கணும்னா ஆப்பை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே CRACKன்னு இருக்கா, இந்த இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இது உங்க நான் வாயால் சொல்லக்கூடாது சம்திங், ஸோ அதனால் சொல்கிறேன், சரியா? இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ உள்ளே வந்து ஒரு சின்ன ஃபைல் இருக்கும். அதை வந்து ரைட் கிளிக் பண்ணிவிட்டு காப்பி ஃபைல் டு கிளிப் போர்டுன்னு கொடுத்துட்டு, ஸோ ஏ பவர் மிரர்னா இருக்கா, மேலே இருக்கா, தலைக்கு மேலே. ஸோ அதை வந்து ரைட் கிளிக் பண்ணிட்டு ஓப்பன் ஃபைல் லொக்கேஷனில் போய், ஸோ இப்படி வந்தோன்னா ரைட் கிளிக் பண்ணி பேஸ்ட் கொடுத்துக்கோங்க, சரியா? Replace the file in destination இருக்கும். ஸோ அது அப்படி வரணும். ஏ பவர் மிரரை க்ளோஸ் பண்ணிட்டு தான் பண்ணணும். பண்ணிவிட்டு அப்புறம் ஏ பவர் மிரரை ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வந்து கிரீடம் சிம்பிள் வந்துடும். இவ்வளோ தான் சிம்பிள் கான்செப்ட். ஸோ ஏ பவரில் செட்டிங்ஸ் என்னெல்லாம் வைக்கணும்னா, இதில் வந்து டிஸ்பிளே செட்டிங்ஸ் தான், ரெண்டரிங் மோடு, XY இவ்வளோ தான் இருக்கும். ஏன்னா ஓல்டு வெர்ஷன் சிம்பிளாக தான் இருக்கும், சரியா? மற்றபடி ஜெனரல்லாம் பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான். மொபைலில் என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஏ பவர் மிரர் வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதுக்கு நம்ம வந்து வேறு ஏதாச்சும் ஒன்றும் போட வேண்டாம், ஒன்றுமே போட வேண்டாம். ஸோ மீல போய் செட்டிங்ஸுக்கு போய்க்கோங்க. ஸோ 1080 வச்சுக்கோங்க. இது மொபைலாக இதை பொறுத்து, சரியா? ஸோ மொபைல் எந்த அளவுக்கு தாங்குதோ அதை பொறுத்து வச்சுக்கோங்க, சரியா? நம்ம எல்லாமே ஃபுல் வச்சுருக்கோம். குவாலிட்டி ப்ரியாரிட்டி, கேமிங் கிராக்ஸ் 5, FPS வந்து 60, அப்புறம் கேஷ் ஆடியோ என்ன போல் இதெல்லாம் தேவையில்லை, சரியா? மவுஸு இதெல்லாம். ஸோ இதுதான் மெயின். மேலே இருக்கிற ஒரு 5 தான் மெயின், சரி? அந்த 5 மட்டும் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா லோக்கல் கேஸ்ட்னு இருக்கும். ஸோ லோக்கல் கேஸ்ட்டில் வந்து லோக்கல் கேஸ்ட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே நீங்கள் ரெண்டுமே சேம் ஒய்ஃபை இருக்கிறதுனால ஒரே மோடத்தில் பிசியும் கனெக்ட் ஆகிருக்கணும், மொபைலும் கனெக்ட் ஆகிருக்கணும். இப்போ பிசியில் வந்து எத்தர்நெட்டை வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க.
மொபைலில் வந்து மோடத்தோட ஒய்ஃபை கனெக்ட் ஆயிருக்கு. ஸோ ரெண்டுமே கனெக்ட் ஆயிருக்கு. ஸோ அதனால வந்துடுச்சு. ஏபர் டெஸ்ட் ஷாப்போட ரெண்டுமே மெர்ஜ் ஆக போகுது, மெர்ஜ் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுச்சு. ஸோ அதுக்கு மேலே ஒரு கிளிக் பண்ணி மிரர் ஃபோன் டு பிசின்னு கொடுங்க. கொடுத்த உடனே ஸோ மிரர் ஆயிருக்கும் பாருங்க, வந்துடுச்சு. ஃபோன்லேயே மிரர் ஆகிட்டு. ஸோ நான் பாருங்க, ஃபோனில் என்ன பண்ணாலும் அங்கே எங்கேயும் போகும். ஸோ ஸ்க்ரீனும் மிரர் ஆகிடுச்சு. சரியா? கேமுக்குள்ளே போனாலும் ஸ்பீடாக இருக்கும் மொபைலை பொறுத்து. ஸோ இதெல்லாம் என்ன பண்ணணும்னா விண்டோ கேப்சர்னு சொல்லிட்டு நம்ம உங்களுக்கே தெரியும், விண்டோ கேப்சர்னு ஒன்று உண்டு. ஸோ பிசியில் ஓபிஎஸ்ஸை யூஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் விண்டோ கேப்சரு. சரியா? நான் மொபைல் கேப்சர்னு சேவ் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ நான் மெயின் வந்துடுச்சா? ஸோ மெயின் வந்து கேப்சர் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ டிஸ்பிளே கேப்சர் ஆஃப் பண்ணிட்டேன்னா இப்போ விண்டோ கேப்சருக்கு இதாக ஆரம்பிச்சிட்டு. ஸோ இப்போ வந்து சவுண்டை எப்படி வந்து பிசிக்குள்ளே கொடுக்க போகிறேன்னா, ஆல்ரெடி நம்ம பிசியில் பின்னாடி லைனினுக்கு வந்து ஆஷ் கேபில் சொருகியாச்சு. ஸோ இதை வந்து நம்ம அடாப்டரில் சொருகிக்கலாம். சொருகிக்கோங்க. சரியா? பிசியில் வந்து உங்களுக்கு யூஎஸ்பியை வச்சு கனெக்ட் பண்ணியிருப்போம். சார்ஜ் ஏறணும்னா லைட்டாக மினிமமாக சார்ஜ் ஏறணும்னா யூஎஸ்பி கனெக்ட் பண்ணிட்டு ஸோ அதை வந்து இதில் சொருகிக்கோங்க. இது சார்ஜ் ஏறுறதுக்கு, இல்லைன்னா வேண்டாம். இப்போ இதை சொருனதுக்கப்புறம் சின்னதாக சவுண்ட் வந்துச்சுன்னா பிசியில் வந்து யூஎஸ்பியை மாற்றி சொருகி பாருங்கள். அப்போவும் சவுண்ட் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து தனியாக ப்ளக்கு போட்டு தான் சார்ஜர் ஏற்றுற மாதிரி வைக்கணும். சரியா? அதையும் சொல்லிட்டேன். ஸோ இந்த கேபிளை வந்து இப்போ நம்ம உள்ளே சொருகிட்டோம்னு வைங்களேன். சொருகிட்டோன்னா இப்போ மொபைலில் உள்ள சவுண்டு எல்லாமே பிசிக்கு லைனின் வழியாக பின்னாடி போக ஆரம்பிச்சிட்டு, ஸோ அந்த சவுண்டு வந்து உங்களுக்கு பிசிக்குள்ளே மட்டும் தான் கேட்கும், உங்களுக்கு ஹெட்செட்டுக்கு கேட்காது. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னா இங்கே வாங்க. ஸோ அதுக்கு வந்து ப்ளஸ் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு மீடியா சோர்ஸ் எல்லாமே ஆட் பண்ண தெரியும்ல உங்களுக்கு. ஸோ இதில் வந்து ப்ளஸ்ன்னு மீடியா சோர்ஸ்னால் என்ன இருக்குல்ல, ஸோ உங்களுக்கு சோர்ஸை வந்து ஆட் பண்ண தெரியும். அதில் ப்ளஸ் கொடுத்து ஆடியோ இன்புட் கேப்சர்னு இருக்கும். ஆடியோ இன்புட் கேப்சர்னு இருக்கும். ஸோ அதை வந்து உங்களுக்கு தேவைக்கு நேமை மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு டிஃபால்ட்டுன்னு இருக்கும். அதில் வந்து line in rear panel blue கலரில் இருக்கும். நம்ம ப்ளூ கலரில் சொல்லியிருக்கோம், அதனால ப்ளூ கலர்னு காமிக்கி ப்ளூ கலர் தான் லைன் இனுங்க. சரி, அதனால லைன் இன் ப்ளூ கலர் கொடுத்துக்கலாம். ஓகே கொடுத்தா முடிஞ்சு. இப்போ வந்து அந்த சவுண்ட் வந்து ஓபிஎஸ்ல கேட்க ஆரம்பிச்சிடும். ஓபிஎஸ்ல கேட்டோம், ஆனால் ஹெட்செட் கேட்காது. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஆடியோ இன்புட் கேப்சர்னு இருக்கா, அதை வந்து ரைட் கிளிக் பண்ணிட்டு ஸோ அந்த ஸ்பீக்கர் மேலே தெரியா அதை வந்து ரைட் கிளிக் பண்ணிட்டு அட்வான்ஸ் ஆடியோ ப்ராப்பர்ட்டிஸ்னு இருக்கும். அங்கே போய் ஆடியோ இன்புட் கேப்சர்னு ஒன்று இருக்குது. அதை ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணிட்டு இருக்குது. உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு கிரியேட் பண்ணோம்னா ஆடியோ இன்புட் கேப்சர் 2ன்னு வந்து, ஸோ அதில் வந்து ஆடியோ இன்புட் கேப்சரில் மானிட்டர் ஒன்லி மியூட் அவுட்புட்னு போட்டுக்கோங்க. ஸோ ரெண்டை வச்சதுக்கப்புறம் ஃபோனில் நீங்கள் என்ன பண்ணாலும் உங்களுக்கு அந்த சவுண்ட் வந்து நம்ம ஹெட்செட்டு கேட்கும். சரியா? ஆனால் ஓபிஎஸ் ஆனில் இருந்தால் தான் கேட்கும். லைவ் போடுன்றது எல்லாமே கான்செப்ட் இதில் தான். இப்போ கேம் ஆன் பண்ணிட்டோம். கேட்குதா சவுண்டு? ஸோ கேட்குதா? ஸோ அந்த சவுண்ட் வந்து உங்களுக்கு கேமில் இங்கே கேட்டுரும். நீங்கள் வந்து டீம்மேட் கூட பேசுறது நார்மலாக கேமில் மைக்கை ஆன் பண்ணால் கூட உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே வராது. டீம்மேட் வந்து மைக் வழியாகவே நம்ம பேசிக்கலாம். டிஸ்கார்டு அந்த ஆப்பு இந்த இதில் எதுவுமே தேவைப்படாது. கேம் வழியாகவே நம்ம பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரியா? எல்லாமே அக்குவேர் ஆணிவேராக இருக்கும். இப்படி தான் நம்ம லைவ் பண்ணுறோம். ஸோ ரொம்ப சிம்பிள் மெத்தடு. ஆனால் கொஞ்சம் வீடியோ ரொம்ப லென்த்தாக இருந்திருக்கும். உங்களுக்கு விண்டோ கேப்சரோட கலரு, ஸோ கேமோட கிளாரிட்டியை கொஞ்சம் கூட்டணும் அப்படின்னா நான் யூஸ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. சரியா?
ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்குது, என்ன அளவுனே தெரியாது. ஸோ இப்படி போட்டு ஆட் பண்ணியிருக்கேன், அதனால தான் இந்த அளவுக்கு கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்குது. சரியா? இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஏற்ற கலரில் வச்சுக்கோங்க, கொஞ்சம் கான்ட்ராஸ்ட்டை. அப்புறம் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனு நான் வந்து ஃபுல் சைஸாக வச்சிருப்பேன். ஃபுல் சைஸாக வைக்கணும்னா நீங்கள் வந்து மொபைல் கேப்சர் கிளிக் பண்ணிவிட்டு ட்ரான்ஸ்ஃபார்ம்னு இருக்கும். ட்ரான்ஸ்ஃபார்மில் கீழே போய் பார்த்தீங்கன்னா ஸ்டிச் டு ஸ்க்ரீன் இருக்கும். சரியா? அதை கொடுத்தீங்கன்னா ஃபுல் சைஸாக ஆயிரும். ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சு நீங்கள் எப்படி வைக்கணுமோ வச்சுக்கோங்க. ஸோ இது உங்கள் அதான் இதுதான் நான் உங்கள் தேவைக்கு அதான் இப்படி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவைக்கு ஸ்டிச் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு கேமை எப்படி ஒடுக்கணுமோ ஸோ என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். சரியா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே கேளுங்க, ரிப்ளை பண்ணுறேன். Bye, love you.